தனுசு காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு. இந்த ராசியில் குரு தன் நிலையில் ஆட்சி பெறுகின்ற அதிபதி உச்சம் பெறுகிற இடம் இவங்க ராசிக்கு 2ஆம் இடம். அதாவது எதிரி வீட்டில் உச்சம் பெறதுன்னு சொல்லுவாங்க. சனி செவ்வாய் பகைம்பாங்க. எதிரி வீட்டில் உச்சம் பெறான் பாடுறான் அப்படிங்கிற மாதிரி 5ஆம் அதிபதி 2ல் உச்சம் பெறுகிற முக்கியமான விஷயத்தை பேசுவோம். இந்த ராசிக்கு 7ஆம் இடம், 7க்குரியர் 10 இதாக வருது. இப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை. 9ஆம் அதிபதி பார்த்திங்கன்னா சூரியன் இருக்குது. இவங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு குழப்பங்கள் ஏற்படுது, எதுவுமே நடைபெறலை, டிலே ஆகிட்டுருக்குன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, கும்பாபிஷேகம் போயிட்டு வர்றது, நிறைய பேர்த்துக்கு போகும்போது தடங்கள் ஏற்படுது, அப்புறம் போகிறோம் அப்படிங்க. aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி தனுசு ராசிக்கு வாழ்வின் சூட்சம ரகசியங்கள், குறிப்பாக பார்த்திங்கன்னா எதெல்லாம் ப்ளஸ்ஸு எதெல்லாம் மைனஸு, இந்த விஷயம்லாம் பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகும். இது வாழ்க்கையில் தசாபுக்தி மற்றும் கோச்சாரத்துக்கு அப்பாற்பட்டு வேலை செய்யும். ஏன்னா இந்த ராசியில் பிறந்தாலே அது பிரம்மன் அவங்களுக்கு எழுதிய அமைப்பு என்ன அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தனுசு காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு. இந்த ராசியில் குரு தன் நிலையில் ஆட்சி பெறுகின்ற அம்சம். அதாவது 9ஆம் வீடு ஆசிரியர்னு சொல்லுவோம், 9ஆம் வீடே குரு ஆசிரியர்னு சொல்லுவோம். ரெண்டும் கலந்த வீடுங்க. இந்த ராசியில் ஒரு சிறப்பம்சம் என்னென்னா, யாரையும் இங்கே உயர்த்தியும் பேச மாட்டாங்க, யாரையும் தாழ்த்தியும் பேச மாட்டாங்க. ஏன்னா உச்சம் நீச்சம் இல்லாத வீடு, அறிவு சார்ந்த வீடுங்க. இவங்க ஞானத்தை மூலதனமாகவும் அறிவு சார்ந்தவர்கள், ஆன்மீகங்கள், தலைவர்கள், இவர்கள் தொடர்பு இணக்க கிடைக்கக்கூடிய அம்சம். இப்போ இதெல்லாம் முயற்சி பண்ணணும். இவங்களுக்கு இடம், வீடு, வண்டி, வாகனங்கள் கிடைக்கக்கூடிய அம்சங்கள் ஈஸியாக இருக்கும். ஒரே ஒரு விஷயம், இவங்களுக்கு எந்த ஒரு வீடு இடம் வாங்கினாலும் அதில் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம். ஏன்னா இவங்களுக்கு அப்படி தோணிகிட்டே இருக்கும். தேடல் உள்ள ராசி. இந்த ராசியை ஒவ்வொரு டாப்பிக்காக பிரித்து பார்ப்போம். முதல்ல வருமானத்தை பற்றி பேசுவோம். வருமானம் நிலையாக இருக்கிற ஜாதகம், கமிஷன் வகையில் வருமானங்கள், பயணத்தின் மூல வருமானங்கள். பயணம் அப்படின்னா ட்ராவல் இண்டஸ்ட்ரியாக இருக்கும், வண்டி வாகனம் வச்சுருக்கான். அடுத்து கம்ப்யூட்டேஷனல் ஃபீல்டில் இருக்கிறவங்க, இதெல்லாம் இவங்களுக்கு வருமானம் வருகின்ற காலகட்டம். இவங்க ஜென்ரலாக பார்த்திங்கன்னா இடம், வீடு, ப்ரோக்கரேஜ் இதெல்லாம் சூப்பராக செட் ஆகும். சீட்டு நடத்தக்கூடிய, நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன், தனுசு ராசியாக இருக்கிறவங்க உங்களுக்கு கரெக்டான அந்த சீட்டு நடத்தக்கூடிய அம்சம், ஃபினான்ஸ், அப்புறம் இன்சூரன்ஸ் செக்டார் இவங்களுக்கு அவ்வளோ சாத்தியமாக இருக்கும். டாக்குமெண்டேஷன் ப்ராசஸில் இவங்களுக்கு அவ்வளோ இதாக இருக்கும். இது அடிப்படை தன்மை. அப்போ இவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இவங்க எங்கே இருக்காங்களோ இவங்க வீட்டு அருகிலேயே சொந்த பந்தங்கள் அமையக்கூடிய அம்சம் அதிகமாக இருக்கும். சொந்த பந்தம் இங்கே தாங்க இருக்குது அப்படிங்கிற மாதிரி.
ஏதோ ஒரு நீர்நிலை ஒட்டி அட்லீஸ்ட் வாட்டர் டேங்க் பக்கத்தில் ஏதோ ஒன்று அமைச்சிக்காங்க, நிச்சயமாக இவங்க வாழ்வில் சிறப்பாகும். இந்த ராசிக்கு முதல்ல இறைபலம் உண்டா? நிச்சயமாக உண்டு. 5ஆம் அதிபதி உச்சம் பெறுகிற இடம் இவங்க ராசிக்கு 2ஆம் இடம். அதாவது எதிரி வீட்டில் உச்சம் பெறதுன்னு சொல்லுவாங்க, சனி செவ்வாய் பகைம்பாங்க. எதிரி வீட்டில் உச்சம் பெறான் பாடுறான் அப்படிங்கிற மாதிரி 5ஆம் அதிபதி 2ல் உச்சம் பெறுகிற காலகட்டம். வாக்குப்பளிதம் உண்டு. நல்லதே சொல்லுங்கள், நல்லதே நடக்கும். நீங்கள் சொல்வது செயலாக மாறுகிறது. நிறைய பேர் பார்ப்பாங்க. நிறைய தனுசு ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா ரொம்ப யோசிச்சு நிதானமாக பேசக்கூடிய அம்சம் இருக்கும். இவங்க பேசுகிறாங்க அப்படின்னாலே ஒரு சில விஷயங்கள் பர்ஃபெக்டாக இருக்கும். இவங்களுக்கு நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்வேன். நன்கு யோசித்த பின் நாவை அசையுங்கள், நீங்கள் சென்ற இடமெல்லாம் வெற்றி காத்திருக்கிறது அப்படிங்களாம். இவங்களுக்கு வேலை வாய்ப்பு நிச்சயமாக ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் ஜாபுக்கு போகிறது. வேலையில் சாதாரண படியில் தான் போக போக பெரிய லெவலில் போகக்கூடியது. இவங்களுக்கு வேலை நிரந்தரமாக செய்யக்கூடிய அம்சம் இருக்கும். இவங்களுக்கு வேலை சென்று வருகிற கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டருக்குள்ளே அமைச்சுக்கிட்டால், பெரிய வேலை தான் 60 கிலோமீட்டர் இதுக்குள்ளே அமைச்சிக்காங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இவங்களுக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு உண்டு. அரசாங்க வேலை இல்லைன்னா நிரந்தர வேலைன்போம், கவர்மெண்ட் நிரந்தரம்போம். சூரியன் ஒன்று கிரகம் தான் நிரந்தரத்தை குறிக்கும். அப்போ நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. இவங்களுக்கு அதிகார பதவிகள் வரும். சங்கங்கள் சபைகளில் ஒரு பொறுப்புகள் இருக்கக்கூடியது. அதாவது இவங்க பார்த்து சொல்லலாம், ஆளுக்கும் திறமைக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு நிறைய பேர் வியப்பை ஏற்படுத்தும் ராசி இந்த ராசி. இன்ஃபர்மேஷன் ரிசோர்ஸஸ் அவ்வளோ பெஸ்ட்டாக இருக்கும். சரி, முக்கியமான விஷயத்தை பேசுவோம். இந்த ராசிக்கு 7ஆம் இடம், 7க்குரியர் 10 இதாக வருது. இப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் பேசும்பொழுது அது பாதகஸ்தானமாக இருக்குது. சரியான பரிகாரம் செய்துவிட்டு திருமணம் செய்யணும். ஒரு சிலருக்கு தாய்மாமன் பெண்ணை மணத்தல், ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த விருப்ப திருமணமாக இருக்கிறது. திருமணம் சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா இருக்கா இல்லையான்னு ஒரு பதட்டத்தை கொடுத்து அப்புறம் கொடுக்கும். ஆனால் திருமணம் நடந்த பின் வாழ்வில் சுபிட்சம் அதிர்ஷ்டம் அவ்வளோதாகும். இவங்களுக்கு நான் எப்போவுமே ரெஃபர் பண்ணுவேன், சார் ஃபிக்ஸட் டெபாசிட் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். லாக்கர் ஃபெசிலிட்டி கரெக்டாக வச்சுக்கோங்க. கையில் காசு வச்சுருந்தால் செலவாக வாய்ப்புண்டு. ஏதோ ஒரு இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக இடமாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம். அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வரும்போது ராசி ஜெயிச்சிட்டே வரும். ஒரு சிலர் கடன் வாங்கி ரொட்டேஷன் பண்ணுவாங்க. பொதுவாக அந்த ராங்கி கடன் வாங்கி ரொட்டேஷன் பண்ணி சமாளித்து வரும். பட் நான் சொல்கிற பாயிண்ட் லக்ன ரீதியாகவும் தசாபத்தியும் பார்க்கணும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் ஏதோ ஒரு இன்னும் டெவலப்மெண்ட் ஆக ஒரு பொருளை விற்று டெவலப் ஆகிற மாதிரி வந்துடும். இது இந்த ராசியோட சூட்சமங்க. 8ஆம் அதிபதி, 8ஆம் இடம்ங்கிறது இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டு, பூர்வீக சொத்துக்கள், அதாவது அந்த மாதிரி சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது எல்லாமே இங்கே வருகின்ற அம்சம் உண்டு. ரைட். இப்போ ஒரே ஒரு பாயிண்ட், பூர்வீக சொத்து பண்ணும் பொழுது பெண்கள் சம்மந்தப்பட்டிருந்தால் அவங்களுக்கு ஷேர் கரெக்டாக கொடுத்துட்டு வாங்க வேண்டிய ராசி இது. நான் 8ஆம் அதிபதி இங்கே டிஃபால்ட்டாக இருக்குது. 9ஆம் அதிபதி பார்த்திங்கன்னா சூரியன் இருக்குது. இவங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு குழப்பங்கள் ஏற்படுது, எதுவுமே நடைபெறலை, டிலே ஆகிட்டுருக்குன்னா சிவ வழிபாடு.
சிவன் கோயில் வழிபாடு பண்ணும் பொழுது டெவலப்மெண்ட் ஆகும். ராசிக்கு ஒரு புரியாத புதிராக இருக்கிறது இந்த விஷயந்தான். குழந்தைகள் சம்பந்தப்பட்டதில் ஏதோ ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருந்து கொண்டிருக்கும். ரெண்டு குழந்தை கூட இருக்குது, ஆனால் படிக்கலைன்னு இருக்கும். குறிப்பிட்ட ஸ்டேஜில் கல்யாணம் ஆகலைன்னு இருக்கும். அதுக்கப்புறம் குழந்தை இருக்கா இல்லையா, ஒரு மிஸ்கரேஜ் ஆச்சு, ரெண்டாவது குழந்தை பிறக்குமா இல்லை மொதல் குழந்தை பிறக்குமான்னு ஒரு சின்ன ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி பின் நிறைவு கரெக்டாக மாறும். அதை விட இந்த குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, கும்பாபிஷேகம் போயிட்டு வர்றது, நிறைய பேர்த்துக்கு போகும்போது தடங்கள் ஏற்படுது, அப்புறம் போகிறோம் அப்படிங்க. இது இந்த ஒரு விஷயங்களுக்கு ஒரு சில பூர்வீக ஊருக்கே போக முடியலைங்க, எங்கள் பூர்வீக ஊருக்கு போக முடியல, இதெல்லாம் இவங்களுக்கு ஒரு சிறு குறையாக இருந்து கொண்டு இருக்கிறது. இவங்களுக்கு பிஸ்னஸில் கூட்டு என்ற பிஸ்னஸ் வரும், தவறுலாம் இல்லை. பட் இந்த ஒரு பாயிண்ட்டை வச்சுட்டு மட்டும் 7க்குரியர் 10 ஒரே அதிபதியாக இருக்குன்னு கூட்டுன்னு போட்டக்கூடாது. அப்போ கூட்டு சம்மந்தப்பட்ட போடு பட்டு பண்ணும் பொழுது அதில் ஒரு பெண்கள் சம்மந்தப்பட்டது, ஈவன் பெண்களே பெண்கள் சம்மந்தப்பட்டதில் கூட்டு வேண்டாம். ஏன்னா 10ஆம் இடத்தில் சுக்கிரன் நீச்சம் பெறுகிற காரணத்தால் லாபங்கள் குறைந்துவிடும். அப்போ பெண்களே பெண்களுடன் கூட்டு போடக்கூடாத ராசி தனுசு ராசி. அப்போ முன்னிலை நிறுத்துவது வேறு யாராக இருக்கணும். இந்த ஏன்னா 10ஆம் இடத்துல சுக்கிரன் வலிமை இது இருக்கிறதுனால இந்த ராசிக்காரங்க பெண்கள் யாராவது வந்து விட்டால் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு நம்ம ஒரு வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்கள், நிறைய தனுசு ராசிக்காரங்க டெக்ஸ்டைல் வந்து கேட்பாங்க, டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது பண்ணுறேன், இன்டீரியர் சம்மந்தப்பட்டது பண்ணுறேன், லேடிஸ் ஆர்னமெண்ட்ஸ் பண்ணுறேன்பாங்க. எல்லாம் போயிட்டுருக்கும். குறிப்பிட்ட ஸ்டேஜில் ஒரு ஸ்ட்ரகிள் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. இதில் கவனிக்க வேண்டிய சூட்சமங்கள் இதுதான். இன்னும் நிறைய பேசுவோம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் புக்கு ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா modern path exploring Vedic astrology for டுடேன்னு இந்த ஃபண்டமெண்டல் புக்கு. இதில் ராசி தத்துவம், கிரக தத்துவங்கள் அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களே ஒரு முழு ஜோதிடராகக்கூடிய அம்சத்தில் எழுதியிருக்கேன். இது அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் இருக்குது. ஆஃபர் போயிட்டுருக்கோம், பாருங்கள். இப்போ இந்த ராசிக்கு 12ஆம் அதிபதி பார்த்திங்கன்னா நிச்சயமாக செவ்வாய் 5, 12 சம்மந்தப்படுது. வாழ்வில் ரொம்ப விரயங்கள் ஏற்படும் போது நான் முதல் ஃபஸ்ட்டு நடராஜர் வழிபாடு பண்ணுங்கள். நடராஜர் வழிபாடு பண்ணும் பொழுது ஒரு மாற்றம் ஏற்படும். திருச்செந்தூர் முருகரை வழிபாடு செய்யும்போது இவங்களுக்கு விரயங்கள் குறையும். இதெல்லாம் இவங்களுக்கு சூட்சம விஷயங்கள். இவங்களுக்கு பெண்களை பற்றின அஷ்டலட்சுமி வழிபாடு பண்ணும்போது ஒரு அப்லிஃப்ட் ஆயிரும். இவங்க எப்போ தொழிலே ஆரம்பிக்கக்கூடாத காலகட்டம் சொல்லிடுறோம் பாருங்கள். திதியில் பஞ்சமி, அஷ்டமியில் தொழிலே ஆரம்பிக்கக்கூடாது. மூணாவது ஒரு திதி, அது பொதுவாக நிறைய பேர்த்துக்கு நான் கொடுக்க மாட்டேன், சதுர்தசி. இந்த 3 திதியில் இவங்க எந்த தொழிலும் ஆரம்பிக்கவே கூடாது. தொழிலாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், பணம் சம்மந்தப்பட்டது. இப்போ சதுர்தசியில் இவங்க வீடு இடம்லாம் ஆரம்பிக்கவே கூடாது, இவங்களுக்கு செட் ஆகலை. இதுதான் இவங்களோட சூட்சம விஷயங்கள். மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க. ஹெல்த் பாயிண்டில் இந்த ராசிக்கு என்னதான் தெரியல, பல் தொந்தரவு, இந்த கண் தொந்தரவு ஏதோ ஒன்று வந்துடும். குறிப்பிட்ட ஸ்டேஜில் அது பண்ணி இது பண்ணி டிப்ரெஷன் மட்டும் ஆயிடக்கூடாது இந்த ராசிக்கு.
ஏன்னா நீங்கள் பல பேர்த்துக்கு யோசனை சொல்கிறது அந்த அளவுக்கு இருக்கிற ராசியாக இருப்பதால் நீங்கள் இவருக்குள்ள மனசு சம்மந்தப்பட்ட நிறைய நாலேஜ் பேஸ் பண்ணியே போயிட்டுருங்க. ஒரு சில விஷயங்கள் ஒத்து வரலைன்னா விட்டு விலகிட்டு போயிருங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒருத்தர் கைதூக்கி விடக்கூடிய அம்சம் அது இறைவனாக கூட இருக்கலாம். அப்போ ஆன்மீகம் ஜோதிடம் உங்களுக்கு கை கொடுக்கும். சரியான குறியீடுகளை பயன்படுத்தும் போது, தாந்திரிக குறியீடுகளை பயன்படுத்தும் போது உங்களுக்கு வாழ்வில் வெளிச்சங்கள் வரும். அது மட்டும் இல்லாமல் சொத்து சுகத்தின் மூலம் வாடகை வருமானம் வர வாய்ப்புண்டு. இவங்களுக்கு குழந்தைகள் குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே ஆதாயம் கொடுப்பாங்க. இவங்களுக்கு நீர்நிலை சம்மந்தப்பட்டதில் மட்டும் கவனம், மற்ற எல்லா விஷயமும் சக்ஸஸ் ஆகும். இந்த மாதிரி சொல்லிகிட்டே போனாங்க. ஏதாவது கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.